கெலிஓயா பகுதியில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவியை கடத்திய நபர் அம்பாறை போலீசாரினால் கைது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கண்டி மாவட்டம் கம்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெலிஓயா பகுதியில் கடந்த சனிக்கிழமை பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. இன்று திங்கட்கிழமை காலை 10 மணியளவில் அம்பாறை பேருந்து நிலையத்தில் வைத்து சந்தேக நபர் மற்றும் மாணவியை அம்பாறை போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் நடைபெற்று வருவதுடன் கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட மாணவி போலீசாரால் மீட்கப்பட்டுள்ள நிலையில் அவர் மருத்துவ பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பாறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு 10, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.